வணக்கம். மார்க் டக்ளஸோட ஒரு சூப்பரான புத்தகம் இருக்கு, ட்ரேடிங் இன் த ஜோன்னு. அதோட முதல் அத்தியாயத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கார். அதை பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
ஒரு ட்ரேடரா கண்டிப்பா இந்த ஃபீலிங்க ஒரு தடவையாவது நாம அனுபவிச்சிருப்போம். ஒரு வாய்ப்பு, அடடா நாம நினைச்ச மாதிரியே அப்படியே நடக்கும். ஆனா நாம என்ன பண்ணுவோம்? ஓரமா நின்னு வேடிக்கை மட்டும்தான் பார்ப்போம். அந்த ஒரு விரக்தி வருமே, அங்கிருந்து தான் பல கேள்விகள் ஆரம்பிக்குது.
அந்த விரக்தி தான் நம்மள இந்த ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. அதாவது, ஏன் ஒரு சிலர் மட்டும் தொடர்ந்து லாபம் சம்பாதிக்கிறாங்க, ஆனா நம்மள பல பேர் தடுமாறிக்கிட்டே இருக்கோம்? அவங்களுக்கும் நமக்கும் உண்மையிலேயே என்னதான் வித்தியாசம்? இதுக்கு பதில் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சிம்பிள் இல்ல. சொல்லப்போனா ட்ரேடிங்ல ஜெயிக்கிறதுக்கான இந்த தேடல் இருக்கே, அது பல ஆச்சரியமான திருப்பங்கள் நிறைஞ்ச ஒரு பெரிய பயணம்.
இந்த பிரச்சனைய அதோட ஆணி வேர்ல இருந்து புரிஞ்சுக்க நாம முதல்ல ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ணணும். அதாவது காலத்துல கொஞ்சம் பின்னாடி போய் ட்ரேடர்ஸ் எப்படி தங்களுக்கு சாதகமா ஒரு விஷயத்தை உருவாக்க முயற்சி செஞ்சாங்கன்னு பார்க்கணும்.
ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ தான் முழுசா நம்புனாங்க. அதாவது பெரிய பெரிய கணக்கு மாடல்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஸ்டாக்கோட விலை எவ்வளவு இருக்கணும்னு ஒரு கணக்கு போடுவாங்க.
ஆனா இந்த மெத்தட்ல ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அதத்தான் ரியாலிட்டி கேப்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க போட்ட கணக்குல ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டுட்டாங்க. அது மனுஷங்களோட உணர்ச்சிகள்.
இந்த கேப் தான் ட்ரேடர்ஸ் யோசிக்கிற விதத்தையே மொத்தமா மாத்தி போட்டுச்சு. அவங்கள வெறும் நம்பர்ஸ், கணக்குன்னு பார்க்காம நிஜமா மார்க்கெட்ல இருக்கிற மனுஷங்களோட நடவடிக்கைகளை கவனிக்க வச்சது.
இதுக்கு ஒரு தீர்வா வந்தது தான் டெக்னிக்கல் அனாலிசிஸ். இது என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு விலை எவ்வளவு இருக்கணும்னு கணக்கு போடாம மார்க்கெட் நிஜமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சது. திரும்ப திரும்ப வர்ற சில பேட்டர்ன்ஸை வச்சு அடுத்து என்ன நடக்கலாம்னு கணிக்க ஆரம்பிச்சாங்க.
சொல்லப்போனா இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் ஒரு பெரிய கேம் சேஞ்சராவே இருந்துச்சு. அந்த ரியாலிட்டி கேப்பை அது மூடிருச்சு. எல்லா டைம் ஃப்ரேம்லயும் ஆயிரக்கணக்கான வாய்ப்புகளை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துச்சு.
இப்ப நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி வரணும். சரி, வாய்ப்புகளை கண்டுபிடிக்கிறது இப்ப இவ்ளோ ஈஸி ஆயிடுச்சு. அப்போ ஏன் இன்னமும் எக்கச்சக்கமான ட்ரேடர்ஸ் தொடர்ந்து லாபம் பார்க்க முடியாம கஷ்டப்படுறாங்க?
அதுக்கு பதில் மார்க்கெட்ல இல்ல. அந்த பதில் ஒவ்வொரு ட்ரேடரோட மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற இன்னொரு கேப்ல தான் இருக்கு. இதத்தான் சைக்கலாஜிக்கல் கேப்னு சொல்றாங்க. அதாவது ஒரு வாய்ப்பை நீங்க பாக்குறீங்க, அது நல்ல வாய்ப்புன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அதை தைரியமா ட்ரேட் எடுக்கிறீங்க பாருங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பெரிய பள்ளத்தாக்கு தான் இது. இந்த கேப்ல இருந்து தான் நமக்கே தெரியாம நாம பண்ற எல்லா தப்பும் உருவாகுது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த தப்புகளுக்கு காரணம் மார்க்கெட் இல்ல, நாம தான். சரி, அப்போ அந்த ஜெயிக்கிறவங்க மட்டும் எப்படி இந்த சைக்கலாஜிக்கல் கேப்பை ஈஸியா தாண்டி போறாங்க? அவங்க கிட்ட அப்படி என்ன சீக்ரெட் இருக்கு?
இதுக்கு மார்க் டக்ளஸ் ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றார். மத்த ட்ரேடர்ஸ் எல்லாரும் பூமி மாதிரி, ஆனா தொடர்ந்து ஜெயிக்கிறவங்க நிலா மாதிரி. யோசிச்சு பாருங்க, ரெண்டுமே ஒரே சோலார் சிஸ்டம்ல தான் இருக்கு. ஆனா ரெண்டுக்கும் நடுவுல எவ்ளோ வித்தியாசம். இரவும் பகலும் மாதிரி அவங்களோட குணமே முழுக்க முழுக்க வேற.
இங்க தான் நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். ஜெயிக்கிறவங்க ரொம்ப புத்திசாலிகளோ இல்ல பெரிய அனலிஸ்டோ கிடையாது. அவங்க சிம்பிளா மத்தவங்கள விட வித்தியாசமா யோசிக்கிறாங்க. அவங்க தனக்குன்னு ஒரு ட்ரேடர்ஸ் மைண்ட் செட்டை உருவாக்கி வச்சிருக்காங்க.
அந்த மைண்ட் செட்டோட சென்டர் பாயிண்ட் என்ன தெரியுமா? அதுதான் ரிஸ்க், அதாவது இடர். எல்லா ட்ரேடரும் ஃபேஸ் பண்ற இந்த ரிஸ்க அவங்க பாக்குற விதமே வேற மாதிரி இருக்கும்.
இப்போ உங்களை நீங்களே ஒரு சிம்பிள் கேள்வி கேட்டுக்கோங்க. நீங்க ஒரு ரிஸ்க் டேக்கரா? ஆமான்னு உடனே பதில் சொல்லிடாதீங்க. கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா நாம பண்ற ஒவ்வொரு ட்ரேடுமே ஒரு ரிஸ்க் தான். ஆனா ஒண்ணு இருக்கு, ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் அந்த ரிஸ்க உண்மையிலேயே ஏத்துக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
ரிஸ்க உண்மையாவே ஏத்துக்கிறதுனா என்ன அர்த்தம்? எந்த பயமோ தயக்கமோ இல்லாம ஒரு ட்ரேடுக்குள்ள போறது, அதுலேருந்து வெளியே வர்றது. ஒருவேளை நஷ்டம் வந்தா கூட அதை ஒரு பர்சனல் தோல்வியா பார்க்காம, சரி மார்க்கெட் நமக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குது அப்படின்னு எடுத்துக்கிறது தான் அது.
நீங்க எந்த அளவுக்கு ரிஸ்கை ஏத்துக்காம இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த நாலு முக்கியமான பயங்களுக்கு நீங்க அடிமையாக வாய்ப்பு இருக்கு. நம்புங்க, ட்ரேடிங்ல நடக்கிற தொண்ணூத்தஞ்சு சதவீத தப்புகளுக்கு காரணம் இந்த பயங்கள் தான்.
அப்போ இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். உங்க முன்னாடி ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான் இருக்கு. ஒன்னு, மார்க்கெட்டை பத்தி இன்னும் இன்னும் கத்துக்கிட்டு ரிஸ்கே இல்லாம பண்ணிடலான்னு நினைக்கலாம். ஆனா அது ஒரு முடிவே இல்லாத பாதை. ரெண்டாவது சாய்ஸ், உங்க மனசுல இருக்கிற பயத்தை இல்லாம பண்றது. ஜெயிக்கிற ட்ரேடர்ஸ்க்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். மார்க்கெட் எப்பவுமே நியூட்ரல். அது யாரையும் ஜெயிக்க வைக்கவும் செய்யாது, தோற்கடிக்கவும் செய்யாது. நம்ம மனசுல இருக்கிற எண்ணங்களும் நம்ம கண்ணோட்டமும் தான் பயத்தை உருவாக்கி நம்மள தோல்வி பாதைக்கு கொண்டு போகுது.
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் ஒன்னே ஒண்ணுதான். நம்ம இலக்கு மார்க்கெட்டை ஜெயிக்கிறது இல்ல, உண்மையான பயணம் நம்மள நாமே ஜெயிக்கிறது தான். இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்க விரும்புறேன். உங்களுடைய வேதனையான ட்ரேடிங் அனுபவங்களுக்கு காரணம் மார்க்கெட்டா இல்ல நீங்களா? யோசிச்சு பாருங்க.